இராமனின் மகன் லவன் உருவாக்கிய நகரம் லாகூர். பாகிஸ்தானில் லாகூர் என்பது இஸ்லாமாபாத்துக்கு அடுத்த முக்கிய நகரம். அந்த நகரை உருவாக்கியது இராமபிரானின் மகன் Lava என்பதை Pakistan தனது சுற்றுலா புத்தகத்தில் இன்றும் அப்படியே வெளியிட்டுள்ளது. லாகூர் உதயமான கதையை சொல்லிக்கொண்டு வரும்போது இராமபிரானின் புராணக் கதையையும் சுட்டிக்காட்டியுள்ளது. Pakistan அரசு வெளியிட்டுள்ள சுற்றுலா கையேட்டில் இராமாயணத்தின் காவிய நாயகன் இராமனின் மகன் Lava உருவாக்கிய நகரம்தான் லாகூர் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. பாகிஸ்தானில் கட்டாஸ் என்ற பகுதியில் ஒரு பல்கலைக்கழகம் உள்ளது. இங்கு இன்றும் சமஸ்கிருதம் சொல்லித்தரப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் 7 இந்து கோயில்கள் இருக்கின்றன. இவற்றை பாண்டவர்கள் கட்டினர் என்று இந்து புத்தகங்களில் கூறப்படுகிறது. பாகிஸ்தானில் இதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இவையெல்லாம் குகை கோயில்கள், தியான மண்டபங்கள் என்று கூறப்படுகிறது. Pakistan சாக்வால் மாவட்ட நிர்வாகம் வெளியிட்ட புத்தகத்தில் இங்குள்ள சிவன் கோவில் பற்றியும் ஒரு ஆறு பற்றியும் கூறப்பட்டுள்ளது. சிவன் கண்ணிலிருந்து பெருக்கெடுத்த நீரினால் உருவான நதிதான் ராஜஸ்தானில் உள்ள புஷ்கார் என்றும் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானில் இராமபிரானின் மகன் Lava உருவாக்கிய நகரம் லாகூர் என்பதை நாம் கேள்விப்படும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.